நூற்றி தொண்ணூறு.
நூற்றி தொண்ணூறு.
இரநூத்தி பத்து அடியில் கட்டாயிரும்.
என்ன சொல்கிறீங்க?
இந்த வட்டாரத்தில் நிறையா பேர் போட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி தண்ணி யாருமே போடல.
ஆ, நிலத்தடி நீரோட்டம் காணும் உலகத் தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner Elumalai. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் மேச்சேரி அருகே உள்ள மல்லிகுந்தம் கிராமத்திற்கும் அருகே உள்ள சூரியனூர் காட்டு வளைவில் நம்ம சப்ஸ்கிரைபர்லேயும் ஒரு நண்பரான கார்த்திக் என்பவர் வந்து நீரோட்டம் பார்க்க போகிறோன்னா அதுக்காக வந்து எனக்கு கூட ஹெல்பிங்க்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாரு. அவர் எப்படி நீரோட்டம் பார்த்தாரு, யாருக்கு பார்த்தாரு, எப்படி சக்ஸஸ் ஆச்சு, இப்படி எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வடக்கு,
இது வடக்கு, இது கிழக்கு.
இது கிழக்கு.
ஆ, இது கிழக்கு.
கரெக்டாக தான் இருக்குது எனக்கு.
ஆ, நம்ம ஊர் என்ன ஊருண்ணா?
இருந்தாலும் ஒரு சரியான திசை உங்கள் மூலமாக. ஆ, புரியல.
நம்ம ஊர் ஊர் நம்ம ஊர் என்ன ஊர்?
திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை பக்கத்தில் நாராயணபுரம்.
ம்
நாம் அங்கேருந்துனா அவருக்கு குழப்பமா இருக்கும், என்னை கண்டு அவருக்கு பயமாக இருக்கும்.
ம்
அதனால் அவர் ஃப்ரீயாக விடணும். இடம் நம்ம இருக்குது, நம்ம பார்த்துக்க போகிறோம்.
ம்
மற்ற டைமில் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கவே கூடாது.
ம்
அவர் பாட்டுக்கு அவர் மன விருப்பம் போல் பாயிண்ட்டை வந்து தேர்ந்தெடுக்கணும்.
ம்
மண் வளம் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கணும்.
ம்
அதுக்கு மேல்பட்டு சப்போஸ் அவர் சரியான இடத்த வைக்கல அப்படின்னாலும், அவர் வே வச்சிருக்கிற இடம் வேறு இடமா இருந்தாலும், நான் என்ன சொல்கிறேன்னா, மேல்மட்ட கேப் இல்லைனா கூட கீழ்மட்ட கேப் எடுக்கிறதுக்கு பூமியில் ஆழம் தேடலாம்.
ம் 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 ம்
இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு நூற்றி எண்பது அடி தான் இருக்குது.
ம்
இதில் தான் அவர் சூஸ் பண்ண போகிறாரு.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் எங்கே சூஸ் பண்ணாலும் சரி, நம்ம தொள்ளாயிரம் அடி வரைக்கும் தேட போகிறோம்ல, டெப்த்து போட்டுக்கும்போது நம்ம போட்டுக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துக்கலாம்.
ம்
அதனால் மண் ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை, ஆகட்டும், நல்லா தான் இருக்குது. எப்படியும் தண்ணி கிடைக்கும், தண்ணி கிடைக்காதுன்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நம்ம அதுக்கு அந்த ஆழத்தை கரெக்டாக ஃபேஸ் பண்ணணும், எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சு, இத்தனை அடி ஆழத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ம்.
போச்சு ஸ்டார்ட் பண்ணுற அப்படி போல இது.
இவர் பேர் தான் கார்த்திகே. இதோ அந்த பக்கம்தான் வீடு இருக்குது. இதோ அந்த சைடில் இது அவங்க உறவு வீடு. இது சேலம் மாவட்டத்திலேருந்து சேலத்துலேருந்து வடமேற்கு பகுதியில் இருக்குது. மல்லிகுந்தம் இது பேர், பெரிய ஊர் பேர் பக்கத்தில் இருக்கிறது. இதை வந்து இந்த இடத்துல வந்து திப்ரத்தாம்பட்டின்னு சொல்லுவாங்க. சரி,
குச்சி குச்சி கொண்டு.
இதுதான் கரெக்டாக.
ம் ம் மனசு இங்கே தான்.
ம் மனசு இங்கே தான் முழுக்க வருது. அடிக்கணக்கு போட்டிங்களா?
தோட்டணும்.
என்ன சொ அடிக்கணக்கு என்ன சொல்கிறீங்க?
எண்பதுனா எண்பது அடி.
எண்பது அடி. ம்
அடுத்தது வந்து நூற்றி தொண்ணூறு.
நூற்றி தொண்ணூறு,
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூற்றி முப்பது.
முந்நூற்றி முப்பது.
ஆமாம், முந்நூற்றி முப்பது.
ம்
அப்புறம் நானூற்றி எழுபது எழுபது.
நானூற்றி எழுபது. ம்
அப்புறம் ஐநூற்றம்பது ஐம்பது.
ஐநூற்றி ஐம்பது. ம்
அப்புறம் ஆறுநூற்றி எழுபது.
எழுபது.
ம் அவ்வளோதான்.
ம் அதுக்கப்புறம்
அதுக்கு மேலே ஆயிரம் அடி வரைக்கும் போட்டேன்.
ம்
இவ்வளோ ரிசல்ட்டு சொல்கிறது.
இது வரைக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா எண்பது ஒன்று, நூற்றி தொண்ணூறு ஒன்று, ரெண்டு, முந்நூற்றி முப்பதா நாற்பதா சொன்னீங்க?
ம் தொண்ணூறு. ம் முந்நூற்றி முப்பது.
மூணு, அறுநூத்
ம் முந்நூற்றி முப்பதில் இரநூத்தி எழுபது எண்பது ரேஞ்சிலேயே காட்டுது.
காட்டுது. சரி, பரவாயில்ல. மூணு. அதுக்கு அடுத்தது
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபது.
அறுபது, நானூற்றி அறுபது, ஐநூற்றி சில்லறை இதை சொன்னீங்க.
நானூற்றறுபது, ஐநூற்றம்பது அடுத்தது.
அடுத்தது அப்போ நாலு, அஞ்சு சொல்கிறீங்க.
ஐநூற்றம்பது, ஆறுநூற்றி எழுபது.
ஆ ஆறு சொல்கிறீங்க.
ம்
இந்த மண்ணில் ஆறு கேப்பு விழுமாங்கிறது நம்ம யோசிக்கணும்.
யோசிக்கணும்.
இந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறதுன்னா இதில் எது சாத்தியங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறது.
ம் ம் எத்தனை அடியில் கேப் கரெக்டாக இருக்குது?
இரநூத்தி பத்து அடியில் கட்டாயிக்குது. இரநூத்தி பத்து அடியில்.
முந்நூற்றி அறுபது பதினெட்டு நாடு ஓடி இருக்கு.
முந்நூற்றி அறுபதாம்மா? பதினெட்டு ராடு ஓடிக்குதா? எதனா கேப் கட் ஆகுதா? இது சொன்னாரா?
கேப் ஆ கேப்
கேப் கட்டாச்சாம்மா? அடி தூள்
கேப்பு கட்டாயுதா? கேப்பா.
ஏய், இது எத்தனை ஒரு ஆடு? இது
ஐநூற்றி பத்து.
இது இது முடிஞ்சக்கா?
ஆ, இது முடிஞ்சா ஐநூற்றி இருபது.
முடிஞ்ச ஐநூற்றி இருபது, ஐநூற்றி பத்தில் கட்டாந்துருக்கு, ஐநூற்றி அஞ்சு அடியில் கட்டாந்து.
ஆ, ஐநூற்றி இருபது. ஐநூற்றி அஞ்சு அடி.
என்ன சொல்கிறீங்க?
இந்த வட்டாரத்தில் நிறையா பேர் போட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி தண்ணி யாருமே போடல.
ஆ, இந்த அளவுக்கு அளவு நல்லா தெரியுதுங்களா?
ஆ, நல்லா
உங்கள் உங்கள் பார்வைக்கு இது எத்தனை இன்ச்சு தண்ணி இது கணக்கு
அது நமக்கு தெரியாதுங்க. அது அது நாம் அதில் இருந்தால் நமக்கு தெரியும்.
தெரியாது. சரி.
ஆனால் தண்ணி மழாந்து வந்தது இதுதான் முன்ன.
ஆ,
சீக்கிரமாக வந்த தண்ணி இதுதான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? கார்த்திக் வந்து இப்போ தான் நம்மளை வழி அனுப்புகிறாரு. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது நேரம் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு எட்டே முக்கால் மணி இருக்கும். வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு நிற்கிறோம். இந்த இடத்துல தான் வந்து பிள்ளையார் கோயில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடு இங்கே பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்துல இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா சூரியனூர் காட்டு வளைவுன்னு பேர். இதோ கண்ணு கெட்டின தூரம் தான். இங்கே தான் வந்து பாயிண்ட்டு. இவருடைய மாமாவுக்காக வந்து இந்த பாயிண்ட் வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் நீங்கள் இருந்த தைரியமாக இருக்கணும், வாங்கினா ஹெல்ப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாரு. முழுக்க முழுக்க இவருடைய சொந்த உழைப்பு. நானே அதிசயித்து போயிட்டேன். அடிக்கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி வந்தது. நாம் சொல்கிறத விட ரெக்கார்டில் இருக்கிறது வந்து எப்போவுமே வந்து ஒருத்தருக்கு முழு நம்பிக்கை தரும். சரியாக இருக்குதுங்கிறத நீங்களே செக் பண்ணிக்க முடியும். ஆனால் அந்த இடத்துல வந்து சரியான டீட்டெயில்ஸ் கொடுக்குற அளவுக்கு ட்ரில்லரும் நமக்கு இடம் கொடுக்கல. அந்த இடத்துல ஓட்டின விவசாயிகளும் அதை சரியாக தெளிவு பண்ண முடியாத ஒரு இடத்துல இருந்தது. அவங்களே borewell போடுறதுல புதுசு. எது எப்படியோ எண்பது அடிகளில் வந்த கேப், அதில் தண்ணி இல்லை. அதே அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இரநூறு, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தண்ணி இல்லை, ஈரப்பதம் தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு முந்நூற்றி நாற்பது, அந்த இடத்துல தான் தண்ணீர் ஓரளவுக்கு வழிஞ்சு ஓடுற ஒரு தன்மை இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஐநூற்றி பத்து, அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஐநூற்றி அறுபது. கார்த்திக் சொன்ன இடத்துங்களில் பார்த்திங்கன்னா எல்லா இடமே வந்துருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. எண்பது சொல்லியிருந்தார், நூற்றி தொண்ணூறு சொல்லியிருந்தார். அதுக்கு அடுத்தது வந்து
முந்நூற்றி ஐம்பது சொன்னேன்.
முந்நூற்றி
ஐம்பது ஐம்பது சொன்னேன்.
நாற்பது சொல்லியிருந்தீங்க.
ம்.
முந்நூற்றி நாற்பதும் கிடச்சிது. அதுக்கப்புறம் நானூற்றி தொண்ணூறு சொல்லியிருந்தார் இரண்டாவது டைம் அடிக்கணக்கு போடும்போது. அதுக்கடுத்தது வந்து ஐநூற்றி அறுபது சொல்லியிருந்தார். பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பது ஓடுந்து
ஆ, எழுநூற்றி நாற்பது.
எழுநூற்றி நாற்பது ஓடி இருக்குது. மொத்தம் ஹேமரோடு சேர்த்து எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அடி, ரெண்டு இன்ச்சு தண்ணி கிட்டத்தட்ட கிடைக்கும்.
ம்.
இந்த இடத்துல வந்து இவருக்கு வந்து தன்னிச்சையாக பறக்கணுன்றதுக்காக இவர் வந்து சுயமாக எல்லாத்தையுமே செயல்படணும்னு பக்கத்தில் மட்டும்தான் நான் இருந்தேன். நல்லபடியாக பண்ணார். நான் இப்படி வளரணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆசை. இவர் இப்படி வளர்ந்தால் தான் இந்த இடத்துல நாம் நீரோட்டக்கலையை பற்றி விட்டதுக்கும் ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு, இவர் தான் கிடையாது, இவரை போல் விவசாய பிள்ளைங்க வளரணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக சொல்கிறேன், இவர் யாரோ எனக்கு தெரியாது. ஜஸ்ட்டு உங்களை போல் சப்ஸ்கிரைபரில் ஒரு நண்பனாக நண்பரானவர் தான். இது போல் நம்ம தமிழகத்தில் வந்து டெப்த்துங்களை வந்து போட்டு எடுக்கிற ஒரு பிள்ளைங்களாக நீங்களாம் வளரணுங்கிறது தான் என்னுடைய நோக்கமே தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் கண் நேரில் பார்த்துட்டேன் எல்லாத்தையும். ஏன்னா அடுத்தவங்க சொல்லி தெரிஞ்சுக்கிறது இல்லை, நான் இப்படி பண்ணணான்றதை விட நான் நேரில் பார்த்தேன், கேள்வி கேட்டேன், எத்தனை அடியில் கிடைக்கும், எப்படி கிடைக்கும்னு. அதை போரில் ஓடும்போது நேரில் பார்த்தேன். ஃபஸ்ட் டைமாக என் கண்ணெதிரில் செலக்ட் பண்ணதையும் அதை நேரில் கண்டதும் இதுவே என்னுடைய வாழ்நாளில் இவருக்காக நான் பேசுனதும் இவர்கிட்ட நான் ரிஸ்க் எடுத்ததும் அதுக்கு பலன் இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் ஏதாச்சும் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மேச்சேரி மல்லிகுந்தம் கிராமத்திலிருந்து water diviner கார்த்திக். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாமன் கூப்பிட்டுருந்தார், பாயிண்ட் பார்க்கணும் மாப்பிள்ள, வந்து பார்த்து கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு மதியம் ஒரு ஒன்றரை மணி இருக்கும். நான் அன்னைக்கு சண்டே அன்னைக்கு நான் பார்க்க மாட்டேன் மாமா, மக்கிய நாள் திங்கக்கிழமை நான் வந்து பார்த்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் என்னென்னா, சரி நம்ம சொந்த பந்தமாக நம்ம மாமனார் இருக்குது, அதனால் தனிப்பட்ட முறையில் நம்மளால் எதுவும் எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிறனால ஏழுமலையன் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். அவர் அவர் கொஞ்சம் வெளியில் இருந்தா அப்படி சரி அவர் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரி நான் வரேன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு காலையில் பாயிண்ட் பார்த்தோம். பாயிண்ட் பார்த்து அந்த மூணு மணிக்கு பாயிண்ட் செட் பண்ணிட்டோம். பார்த்துட்டு அவர் வந்து எந்த ஹெல்ப் பண்ணுற மாதிரி நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட இருக்கிறேன் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் கொடுத்தா அப்படி. அதனால் அவர் வந்து நீங்கள் பண்ணுங்க, நான் உங்கள் பக்கத்தில் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் முயற்சியிலே பண்ணுங்கன்னு சொல்லி அவர் ஊக்கம் கொடுத்தாரு. இப்போ அது அது பிரகாரம் பார்த்து பாயிண்ட் செட் பண்ணிட்டு அடிக்கணிக்கு போட்டு இத்தனை தட்டியில் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு மேலே ஓட்டலாம் பிரதர், வண்டி வர சொல்லுங்கள் அப்படின்னு அவரே சொன்னார். வண்டி வர வந்தோட்டி பாயிண்ட் செட் பண்ணி ஓட்டி நல்லா தண்ணி வந்தது. இதில் என்ன வரும்னா, ஒரு கற்களை பற்றி ஏழுமலை வந்து சொல்லும் போது அது வேறு எப்படி எப்படி புரியுது என்னமோ தெரில. நான் அவரோட வீடியோ வாட்ச் பண்ணதுனாலேயே ஒரு நல்ல ஒரு புரிதல் கிடைச்சிது. ரொம்ப நாளாக அவர் வாட்ச் பண்ணியிருக்கிறதுனால அதை வச்சு இன்றைக்கி பாயிண்ட் அமைச்சு எங்கள் ஏரியாவில் ஒரு நல்ல தண்ணி எடுத்து கொடுத்துருக்கு, சக்ஸஸ் பண்ணிருக்கு. ஏழுமலைனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களை போல விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.